மாதா முதல்ல பிதாசனம் போடுறாங்க. அது எந்த அளவுக்கு திருச்சபையில் தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்குன்னு நாம் கண்டுபிடிச்சிக்கலாம்.
இந்த காட்சி யாருக்கு கிடைத்தது?
ஒரு முறை இருமுறை இல்லை, பதினெட்டு முறை காட்சி கொடுத்தாங்க. நம்ம ஆறுதலையும் சந்தோஷத்தையும் தேடணும்னா கடவுளுக்கு ஏற்றவர்களாக வாழ முடியாது. சிலுவை தான் கிறிஸ்தவனின் அடையாளம், சிலுவை தான் புனிதத்தின் அடையாளம்.
மாதா தொலைக்காட்சி நேயர்களுக்கு இனிய வணக்கம். அருள் நிறை மரியே என்ற நிகழ்ச்சியின் வழியாக உங்களை மீண்டும் சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றோம். குவாதாலுப்பே மாதாவினுடைய காட்சிகளை பற்றி ரொம்ப பெருமையா, ரொம்ப ஆச்சரியமாக அலசி பார்த்தோம். இந்த காட்சிக்கு அப்புறம் அடுத்த காட்சியாக, அதாவது இறை மக்களுக்கு அதிகம் தாக்கத்தை ஏற்படுத்தின அடுத்த காட்சியாக நீங்க எதை பார்க்குறீங்க?
நல்ல கேள்வி இது. நான் நிறைய மாதா காட்சிகள் இருக்குன்னு சொன்னோம். அதில் வந்து எல்லா மாதா காட்சிகளையும் திருச்சபை அங்கீகரிக்கவில்லை. முக்கியமாக திருச்சபையில் தாக்கத்தை ஏற்படுத்தின ஒரு சில காட்சிகள் உண்டு. அதில் குவாதாலுப்பே காட்சிக்கு அப்புறம் பெரிய தாக்கத்தை ஏற்படுது லூர்து மாதா காட்சி.
ஓ,
நீங்கள் பார்க்குறோம், இப்போ நம்முடைய தமிழ்நாட்டிலே நிறைய இடங்கள்ல லூர்து மாதா கெபியோ ஆலயமும் அர்ப்பணிக்கப்பட்டு இருக்கு.
ம் ம்
இது வரைக்கும் ரீச் ஆயிருக்குன்னா அது எந்த அளவுக்கு திருச்சபையில் தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்குன்னு நாம் கண்டுபிடிச்சிக்கலாம். இது வந்து கிபி ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி எட்டாம் ஆண்டு நடந்த ஒரு காட்சி.
இந்த காட்சி யாருக்கு கிடைத்தது? ஏன் அவங்களுக்கு கிடைத்தது?
அதாவது இந்த காட்சி ஒரு பதினாலு பதினஞ்சு வயசு நிரம்பிய ஒரு பெண்ணுக்கு ஒரு பெண்ணுக்கு அந்த பெண்ணின் பெயர் பெர்னதெத்.
பெர்னதெத். ஓகே ஓகே
பெர்னதெத் சுபீரும்பாங்க. சுபீருங்கிறது குடும்ப பெயர். நம்ம குடும்ப பெயர் வைக்கலாம், அங்கெல்லாம் சுபீரு குடும்ப பெயர். ஒரு ஏழை குடும்பத்தை சேர்ந்த ஆஸ்துமா வியாதி உள்ள ஒரு பெண்.
படிப்புல அவ்வளவு கெட்டிக்காரி கிடையாது. ஒரு மந்த புத்தி உள்ளது ஒரு பெண் வச்சுங்களேன். அந்த குடும்பம் ஒரு ஏழ்மையான குடும்பம்னால அவங்க அப்பா நோய்வாய்ப்பட்டு கிடப்பாரு. ரொம்ப பசியும் பட்டினியுமா இருந்தவங்க. இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில அந்த பிள்ளை படிச்சுக்கிட்டு இருந்துச்சு. கேட்டிசம் ஜபங்கள் கூட ஒழுங்கா தெரியாது. அதனால நிறையா திட்டெல்லாம் வாங்குவோம் அந்த கேட்டிசம் கிளாஸுகளில். இதுக்கு புதுநன்மை கொடுக்கறதா வேண்டாமா அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையில அந்த மாதிரி ஒரு பெண்ணை மாதா தேர்ந்தெடுத்தாங்க. அதுதான் அந்த இது அழகா இதை ஒரு திரைப்படம் வந்துச்சு ஆங்கிலத்தில், the song of பெர்னதெத் அப்படின்னுட்டு. ரொம்ப அருமையாக அப்படியே உண்மை கதையை அப்படியே திரைப்படமாக எடுத்திருந்தாங்க. அதில் இந்த மாதா காட்சியில் வரலாறுலாம் தத்ரூபமாக விளக்கி காட்டப்பட்டு இருக்கும். அந்த பெர்னதெத்துக்கு தான் இந்த காட்சி. ஒரு முறை இருமுறை இல்லை, பதினெட்டு முறை காட்சி கொடுத்தாங்க ஒரு பெண்ணு.
இந்த மாதாவுடைய காட்சிக்கு ஏதாவது பின்னணி இருக்கா ஃபாதர்? அதாவது குவாதாலுப்பே மாதா வந்து அந்த மூட நம்பிக்கையில இருந்த மக்களுக்கு விழிப்புணர்வு கொடுப்பதற்காக காட்சி கொடுத்தாங்கன்னு பார்த்தோம். இந்த காட்சிக்கு ஏதாவது பின்னணி இருக்கா?
அதாவது மாதா எப்போவுமே ஒரு நெருக்கடியான சூழல்ல தான் வந்து காட்சி கொடுப்பாங்க. நெருக்கடின்னா நாட்டிலோ இல்லை ஒரு குறிப்பிட்ட இடத்திலோ அல்லது உலகம் முழு ஒரு நெருக்கடி சந்திக்கிற நேரத்தில் எங்கே ஆபத்து வர இருக்கு அந்த மாதிரி ஒரு சூழல்ல தான் மாதா காட்சி கொடுப்பாங்க. இங்கே வந்து மாதா காட்சி கொடுத்ததுக்கு அந்த பின்னணி ஒரு காரணமாக இருக்கலாம். அந்த நாட் பிரான்ஸ் நாட்டில் பிரெஞ்சு புரட்சி பிரெஞ்சு புரட்சி நடந்ததுக்கு அப்புறம் அந்த கத்தோலிக்க விசுவாசம் கத்தோலிக்க விசுவாசம் எதிராக நிறைய பேர் கிளம்புனாங்க ஆட்சியாளர்கள்.
ஓ ஓ ஓ
அது அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில தான் இது வந்திருக்கணும்னு நினைக்கிறேன் இந்த மாதா காட்சி.
ம் பதினெட்டு முறை மாதா காட்சி கொடுத்தாங்கன்னு சொன்னீங்க. அந்த பதினெட்டு முறை காட்சியில என்ன பின்னணி இருந்தது? அதோடைய வரலாற்று பின்னணியை கொஞ்சம் சொல்லலாமா?
அதாவது மாதா காட்சியில எப்பொழுதுமே புதிய செய்திகளை தருவதில்லை. அந்த பதினெட்டு முறையும் மாதா வந்து ஜெபிக்கணும், தவம் செய்யணும், இதுதான் மைய கருத்தாக இருந்துச்சு. இந்த காட்சியில ஒன்றில் எந்த காட்சியிலுமே ஜெபம் செய்யுங்கள், தவம் செய்யுங்கள் அப்படின்னு. இந்த குழந்தை க எப்படி காட்சி நடந்துச்சுன்னு முதல்ல சொல்கிறேன். ஒரு நாள் வந்து விறகு பொறுக்க போவாங்க. அந்த சோறாக்கிறதுக்கு ஏழை குடும்பம் தானே, விறகு பொறுக்கிறதுக்கு போவாங்க. ஊருக்கு வெளிப்புறத்தில் ஒரு ஆறு ஓடும். அந்த ஆறு ஓரத்தில் ஒரு பாலடைஞ்ச குகை ஒன்று இருக்கும். அந்த குகை பேர் மசபியேல். இதோட சேர்த்து மூன்று பிள்ளைகள், இந்த சொந்தக்கார பிள்ளைகள்லாம் சேர்ந்து விறகு பொறுக்க போகுதுங்க. அந்த பிள்ளைங்கள்லாம் ஆற்ற வேகமாக கடந்து அந்த கெபியை தாண்டி உள்ளே ஓடிடுச்சுங்க. இந்த குழந்தை ஆஸ்மாங்கிறதுனால உட்காந்து செருப்பை க பூட்ஸு போட்டிருப்பாங்க எல்லாருமே அங்கே. அதனால பூட்ஸும் சாக்ஸும் இருக்குது. அதை கலட்டு உட்காந்துருக்கப்ப ஒரு காற்று அடிக்குது.
காற்று அடிக்கிறப்ப பார்த்தா ஒன்றுமே இல்லை, திடீர்னு காற்று அடித்தா எப்படி இருக்கும்? அதிர்ச்சியா என்னன்னு பார்க்குது, அந்த குகையை பார்க்குது. அங்கே மாதா காட்சி கொடுக்குறாங்க. இந்த பிள்ளைக்கு சந்தேகம், இது யாரு அப்படின்னுட்டு. தாண்டி வந்த உடனே, அந்த ஆற்றை தாண்டி வந்த உடனே மாதா காட் நிற்கிறாங்க. இது வந்து பக்தி உள்ள குடும்பம், அதனால எப்போதும் பாக்கெட்டில் ஜெபமாலை வச்சுருக்கோம். இதுக்கு பயம், யாருன்னு தெரியலன்ட்டு பிதாசுதம் போட கையை தூக்குது. அந்த கையை தூக்க முடியலை.
ஓ.
அந்த மாதா பார்த்துக்கிட்டு இருக்கு. அப்போ மாதாவை என்ன செய்கிறாங்க, மாதா வந்து அழகாக காட்சி கொடுக்குறாங்க. அந்த வெள்ளை ட்ரெஸ்ஸு, நீல சாஷையை கட்டி, காலில் ரெண்டு மஞ்சள் ரோஜாக்கள் இருக்கு, ஜெபமாலை கையில் இருக்கு. மாதா முதல்ல பிதாசனம் போடுறாங்க, அந்த ஜெபமாலை எடுத்து. அதுக்கப்புறம்தான் இந்த புள்ள பிதாசனம் போட முடியுது. பார்த்தா ரெண்டு பேரும் இதுக்கு சந்தேகம், இது யாருன்னு தெரியலையேன்ட்டு, அதாவது மாதாவா இல்லை பிசாசு வந்து காட்சி கொடுக்குதான்ட்டு கணிக்க முடியாதனால அதனால பிசாசம் போட்டுனா மாதா ஸ்மைல் பண்ணுறாங்க.
அவங்களுக்கு தெரியாது. ம்.
இந்த மாதிரி தான் ஒவ்வொரு காட்சி. இதான் முதல் காட்சி. அதுக்கப்புறம் மாதா வந்து டெய்லி வர சொல்கிறாங்க, பதினஞ்சு நாளைக்கு இங்கே வரணும் அப்படிங்கிறாங்க. அப்போ ஒவ்வொரு நாளாக போகுது. அப்போ ஒரு நாள் ஜெபமாலை சொல்கிறாங்க. ஜெபமாலை சொல்ல சொல்ல மாதா பரலோகத்து மந்திரம் சொல்ல இந்த மாதிரி இந்த புள்ள சொல்லும்.
ம்.
அந்த மாதிரி ஜெபமாலை இது யார்ட்டையும் சொல்லக்கூடாது, முதல் காட்சி முடிஞ்சோடனே யார்ட்டையும் சொல்ல வேண்டாம் அப்படின்னு சொன்னோடனே இந்த பிள்ளைகள் வர்றாங்க. வந்தால் இது என்ன ஒரு மாதிரி இருக்கிறா பார்த்துட்டுன்ட்டு, இது தோழிகள் தானேன்னு சொல்லி விடுது. இது இப்போ எங்கள் வீட்டில் பற்ற வச்சோடனே அவங்க இதுக்கு அடி தான் விழுவுது, அங்கெல்லாம் போகக்கூடாது, குகைக்கெல்லாம் போகக்கூடாதுன்னு சொல்லிட்டு.
ம்.
ஆனால் இந்த பிள்ளைக்கு அந்த பதினஞ்சு அந்த மாதா வர சொன்ன நேரம் வந்தோடனே அங்கே ஆட்டோமேட்டிக்காக போகணும்னு ஒரு இயற்கையான ஈர்ப்பு வருது. அங்கே போய் பதினஞ்சு நாள், அதான் பதினெட்டு முறை காட்சி கொடுக்குறாங்க. அங்கே போய் போய் இது கொஞ்சம் கொஞ்சம் மக்கள் கூட்டம் போக ஆரம்பிச்சிருது. பரவி இது போய் என்ன நடக்குதுன்னு பார்க்கறதுக்கு. சொந்த அம்மா அப்பா நம்பலை, பங்கு சாமியார் கூட இந்த மேலே நம்பிக்கை இல்லை. இந்த புள்ள பாடம் ஒழுங்காக படிக்க மாட்டேங்குது, பக்தியில் வியாதிக்கார புள்ள, இது ஏதோ கனவு கண்டு சொல்லுதா பொய் சொல்லுதான்னு தெரியல. அவங்க அம்மாட்ட நடி நிறைய அடி வாங்கியிருக்கு, பொய் சொல்கிற வேர்ட்டையும் சொல்லக்கூடாதுன்ட்டு. ஏன்னா ஊரே வந்து பார்த்து கேலி பண்ணும்ல, இந்த புள்ள இப்படி இருக்கு அப்படின்ட்டு.
ம்.
ஆனால் அவங்க ஆண்டி ஒருத்தங்க, அத்தை ஒருத்தங்க இருக்காங்க, அவங்க அவங்க இந்த புள்ள மேலே பாசம் வச்சுருக்காங்க. இந்த புள்ள சொல்கிற அவங்க ஒண்டி தான் நம்புகிறாங்க. முதல்ல அவங்க வர்றாங்க கூட. அதுக்கப்புறம் சின்ன சின்ன கூட்டம் வந்து அந்த கெபிக்கு வர ஆரம்பிக்கிறாங்க. வந்து வர ஆரம்பித்தோடனே ஒரு நாள் என்ன நடக்குதுன்னா, ஒரு சில புதுமைகள் நடக்க ஆரம்பிக்குது. ஜெபம் செஞ்சு அப்போது கொஞ்சம் கொஞ்சம் நம்ப ஆரம்பிக்கிறாங்க. ஒரு காலகட்டத்தில் தான் மாதா ஒரு பெரிய கூட்டம் வந்திருக்கு, ஒரு ஆயிரம் ரெண்டாயிரம் பேர் வர்றப்ப மாதா என்ன சொல்கிறாங்க அந்த பிள்ளைகிட்ட, அங்கே கையால் நோண்டி தண்ணி இருக்கும், எடுத்து குடி, கொஞ்சம் கலங்கின தண்ணி இருக்கும். பாவிகள் மனம் திரும்புறதுக்காக அந்த தண்ணியை குடிங்குது. இந்த புள்ள அதை கெ கெபிக்கு எதிர்ப்புறது ஆற்றுக்கு ஓடுது. மாதா அங்கே போகாத இங்கே வான்னு கெபிக்கிட்ட கூப்பிடுறாங்க. கீழே போய் கையால் தோண்டுமானா கையால் தோண்டு ரெண்டு அடி ரெண்டு தோண்டினோடனே சேரும் சகதியுமே தண்ணி வருது. அங்கே அங்கே சும்மா சாதாரண இடத்துல தண்ணி கலங்கலாக இருக்குது. அந்த இதை எடுத்து ரெண்டு குடிக்குது. அப்புறம் அந்த கசப்பு கீரைகள் இருக்குல்ல, கசப்பு, அந்த கசப்பு கீரையை ஒரு பெனன்ஸாக எடுத்து கொஞ்சம் சாப்பிடுமாங்கிறாங்க. கூட வந்த கூட்டத்தை பார்க்க எப்படி இருக்கும்? எல்லாம் சரி, எங்களுக்கு ஒரு மாதிரி இருக்குது, என்னடா அங்கே போய் சேத்த திங்குது, அந்த கசப்பு கீரையை திங்குது, பைத்தியம் பிடிச்சிட்டு போயிருக்குன்னு இந்த அவங்க அம்மாவுக்கு ரொம்ப வய சோகமாக இருக்குது. என் பிள்ளைக்கு சோகமாக போயிட்டு அப்படின்னு சொல்லிட்டு தர தரன்னு வீட்டுக்கு இழுத்துட்டு போயிட்டு அந்த அம்மா என்னமோ மெண்டல் ஆயிட்டா போல இருக்கு, இதெல்லாம் போய் பண்ணிக்கிட்டு இருக்காளே, ஊரே கூட்டி வந்து செய்யுதுன்ட்டு ரொம்ப சோகம் தாங்க முடியலை, வீட்டில் அடைச்சி வைக்கிற மாதிரி இருக்குதுங்க. அப்புறம் என்ன பண்ணுறது, அடுத்த நாள் போனான் அந்த இடத்துல அந்த கை நோண்டின இடத்துலேருந்து தண்ணி ஊற்றா வந்துக்கிட்டு இருக்கு. தண்ணி பெருகி பெருகி தண்ணி ஊற்ற ஆரம்பிச்சுக்கிட்டு இருக்கு. அதில் பார்த்தா அந்த தண்ணியை வந்து ஒருத்தன் எடுத்து கண்ணு இழுத்தோன்னா கண்ணு தெரியுது, கண்ணு சரியா தெரியாது.
ஓ ஓ
அதான் முதல் புதுமை நடக்குது. அதுக்கப்புறம் தண்ணி ஊற்றிக்கிட்டே இருக்கு. அதுக்கப்புறம் தான் மக்கள் நம்புறாங்க. ஆக அந்த கெபிக்கு கீழே ஒரு ஊத்து இருந்திருக்கு, ஊத்து வந்திருக்கு. இந்த பிள்ளை நோண்டுனது அதுலேருந்து தண்ணி ஊத்துது. இன்னைக்கு வரைக்கும் தண்ணி ஊற்றிக்கிட்டு இருக்கு. இன்னைக்கு போனோம்னா கூட அந்த லூர்து மாதா கெபியில அந்த கெபிக்கு கீழே கண்ணாடி போட்டு வச்சிருப்பாங்க.
ம் ம்
நீ நெட்டில் பார்த்தா கூட தெரியும், ஒரு சின்னதாக வட்டமாக இருக்கு. அதுலேருந்து தண்ணி எத்தனை வருஷமா, நூற்றம்பது வருஷத்துக்கு மேலே தண்ணி ஊற்றிக்கிட்டு இருக்கு. அந்த தண்ணி என்ன பண்ணுறாங்கன்னா கொண்டு போய் தொட்டிகளில் நிரப்புவாங்க. இந்த வியாதியஸ்தர்கள்லாம் தண்ணி விட்டு வருவாங்க இல்லையா, அவங்கள வந்து அந்த தொட்டியில தீர்த்தம் மாதிரி தானே அது, அதில் நனைச்சி அதில் வந்து குணம் பெற்றுட்டு போகிற வழக்கம் இன்றைக்கும் இருக்குது.
ம் ம்.
அந்த மாதிரி அந்த புதுமை நடந்துச்சு. இதுக்கு அப்புறம் தான் கொஞ்சம் மக்கள் நம்ப நம்ப ஆரம்பித்தாங்க, கூட்டம் வர ஆரம்பிச்சு. ஆனால் பங்கு குருவுக்கு வந்து இன்னும் சந்தேகம் தீரலை. அவர் என்ன கேட்டார், எனக்கு ஒரு அடையாளம் கொண்டு வரணும் அப்படிங்கிறார். இதையும் போய் சொல்லுது அந்த மாதா மாதாட்ட காட்சி கொடுக்குறப்ப. மாதா சிரிச்சுக்கிட்டே ஒன்றும் பதில் சொல்லலை, ஒரு ஸ்மைல் பண்ணிக்கிட்டு எந்த அடையாளமும் கொடுக்கல. அதனால பங்கு சாமியார் நம்பலை. கடைசியாக வந்து உங்கள் பேர் என்னன்னு கேட்டு வாங்குறார். மாதாவோட பேர் ரெண்டு மூணு தடவை காட்சியில் கேட்குது. மாதா ஒன்றும் ஸ்மைல் பண்ணிகிட்டே போகிறாங்க. கடைசி காட்சியில் என்ன செய்கிறாங்கன்னா, மாதா ஸ்மைல் பண்ணிட்டு உங்கள் பேர் என்னம்மா கேட்குறாங்கன்னு கேட்டோன்னு மாதா நாமே அமல உற்போன்னு சொல்லிட்டு கைகளை இப்படி மேலே உயர்த்தி அப்படி கும்பிடுறாங்க. அத்தோட அந்த காட்சி முடியுது.
இப்ப இந்த காட்சி அந்த பெண்ணுக்கு கிடைக்குது.
ஆ
இந்த மக்கள்லாம் வராங்களே, அவங்களும் மாதாவை பாக்குறாங்களா?
ஆ அதுதான் வந்து காட்சியோட தனித்தன்மை. சில பேருடைய வேண்டுதல்களை மாதா நிறைவேற்றுறாங்க. சில பேர் வியாதி அந்த மாதிரி இதெல்லாம் சொல்றாங்க. இன்னும் சில பேர் இதை வந்து அவங்க மாதா என்ன சொல்றாங்கன்னா, இவர்கள் இன்னும் நிறைய ஜெபிக்கணும் அப்படிங்கிறாங்க. இன்னொன்று சில தேவைகள் வந்து இதெல்லாம் தேவையில்லாததுங்கிறாங்க.
ஆக இந்த பொண்ணுகிட்ட சொல்லி தான் கேட்குறாங்க அவங்கெல்லாம்.
சரி, சரி, சரி.
ஆனால் கடவுள் பார்வையில் ஒரு சில தேவைகள் நமக்கு தேவையாப்படுறது தேவையில்லாதவைகளாக படுது. புரியுதா? நம்ம நிறைய உலக காரியங்களுக்கு ஆசைப்பட்டு கேட்போம், அது வேணும் இது வேணும்ன்ட்டு. ஆனால் கடவுள் பார்வையில் அது வந்து தேவையில்லாத படும். அந்த மாதிரி ஒன்று நடக்குது. ஆனால் எல்லாராலும் பார்க்க முடியல. ஆனால் எப்போ பார்ப்பாங்கன்னா, அந்த புள்ள ஜெபிக்க ஆரம்பிச்சோன்னே அந்த பரவச நிலைக்கு போனோடனே உங்களுக்கு தெரியுது மாதாங்க நிற்கிறாங்க. மற்ற யாரு கண்ணுக்குமே தெரிய மாட்டாங்க. எல்லா காட்சியும் இதுதான் நடக்கும். அதனால அந்த நேரத்தில் டெஸ்ட் பண்ணுவாங்க, ஊசியால் குத்துறது இந்த மாதிரி எல்லாம் நிஜமாக தான் இருக்கு. அந்த நேரத்தில் எது செஞ்சாலும் இதுகளுக்கு நெருப்பால் சுட்டாலும் இதுகளுக்கு ஒன்றுமே தெரியாது. அது பாட்டுக்கு இருப்பாங்க, ஒரு வித்தியாசமான சூழ்நிலை இருப்பாங்க. ஏன்னா நடிக்குதா அப்படின்னு சொல்றதுக்காக செய்வாங்க. அதெல்லாம் அதெல்லாம் ஒன்றும் இல்லை. அதனால மக்கள் யாருக்கும் தெரியாது. மாதா வந்துட்டாங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக மண்டி போட்டு அங்கேயே பார்த்துக்கிட்டு இருக்கும், பேசிக்கிட்டு. ஆக அந்த உதட்டு அசைவு, இந்த கண்களை பார்த்து மாதாட்டா புள்ள பேசிக்கிட்டு இப்படி தான் கண்டுபிடிப்பாங்க. அப்புறம் கடைசியா பேரை கேட்டோன்னே நாமே அமல உற்பவம் அப்படின்ட்டு சொல்றாங்க. இந்த பிள்ளைக்கு படிப்பு வராது. அந்த வார்த்தை கடுமையான வார்த்தையா இருக்கு, அமலோற்பவம்ன்ட்டு நமக்கு பழைய வார்த்தையா இருக்கு.
ம். ம்.
அந்த வார்த்தை என்னன்னே தெரியலை. இது என்ன பண்ணு இந்த புள்ள மறந்துடக்கூடாதுன்னுட்டு அந்த கெபிலேருந்து பங்கு சாமியார் அறை வரைக்கும் திருப்ப திரும்ப சொல்லிக்கிட்டே வருது.
சொல்லிக்கிட்டே வராங்க.
அமலோற்பவம் அமலோற்பவம் அந்த மொழியில இம்மா கொலாத்தா இம்மா கொலாத்தான்ட்டு சொல்லிக்கிட்டே ஓடியாருது.
ம்.
ஒரு மதிய நேரத்துல அந்த பங்கு சாமியார்ட்ட வந்து ரொம்ப சந்தோஷமா சொல்லுது, அவங்க அம்மா பேரை சொல்லிட்டாங்க, நாமே அமலோற்பவம்னு சொன்னாங்க அப்படின்னாங்க. அப்போதான் அந்த பங்கு சாமியார் நம்புறார். ஏன்னா அந்த அமலோற்பங்கிற வார்த்தை ஒரு புதிய வார்த்தை. நாலு வருஷத்துக்கு முன்னாடி தான், ஆயிரத்தி எண்ணூத்தி ஐம்பத்தி நான்காம் வருஷம்தான் அந்த அமலோற்பவ மாதா மரியாள் பாவம் இல்லாமல் உற்பவித்தல்ங்கிற ஒரு கோட்பாட்டை திருச்சபை அங்கீகாரம் செஞ்சு அறிக்கையிட்டுச்சு. அது நடந்து நாலு வருஷம் கழிச்சு ஒரு கிராமத்து பெண்ணுக்கு தெரியுது. அந்த ஊர்ல யாருக்குமே இந்த பேர் தெரியாதுன்னா அப்புறம் என்ன நினைக்கிறாரு, இந்த ஊர்ல இதை சொல்லி கொடுக்குற அளவுக்கு யாருக்குமே கல்வி அறிவு இல்லை, இந்த பெண்ணு சொல்லுதுன்னா அது கடவுள்கிட்டேருந்து தான் வந்திருக்க முடியும். ஏன்னா அந்த நாலு வருஷத்துல அந்த வார்த்தை இன்னும் போய் சேரலை. அப்போ போக்குவரத்தெல்லாம் ஒன்றும் இல்லை இல்லையா? ஆக இதுக்கு தெரியுதுன்னா நான் சொல்லி கொடுக்கல, மக்கள்கிட்ட வந்திருக்காது, அப்போ கடவுள் தான். அப்போதான் அவர் நம்பி இது மாதாவோட வேலைன்ட்டு அதுக்கப்புறம் அவங்க வந்து கேட்குறாங்க. மாதா அங்கே ஒரு கோயில் கட்ட சொல்றாங்க, இங்கே மக்கள் ஊர்வலமாக வர வேண்டும் என்று விரும்புகிறேன்னு சொல்றாங்க. இப்போ போனீங்கன்னா அந்த சுத்தி அந்த லூர்து மாதா கோயில்னால குருக்கள் யாரும் பெரும்பாலும் இருக்க மாட்டாங்க. மக்கள் டெய்லி எல்லாரும் மெழுகுவர்த்தி குடிச்சிட்டு ஜெபமாலை சொல்றது, அவங்களா ஜெபிக்கிறது, ஆனால் அந்த கெபியில பூசை நடக்கிறது, இதெல்லாம் நடந்துகிட்டு இருக்கு. மக்கள் இதுதான், அங்கே யாருமே கைடு பண்ண இருக்க மாட்டாங்க. பல மொழியில ஜெபமாலை சொல்றாங்க ஒவ்வொரு சாயந்தரமும். அங்கே மேலே சிலுவை பாதை கட்டி அங்கே சிலுவை பாதை நடந்துகிட்டு இருக்கு. இந்த மாதிரி தான் அந்த காட்சி வந்து நடந்து முடிஞ்சிச்சு. அதுக்கப்புறம் இந்த பொண்ணு இந்த பொண்ணுக்கு ரொம்ப வியாதிக்கும் புள்ள. மாதா சொன்னாங்க, அந்த காட்சி என்ன செய்தி சொன்னாங்கன்னு சொன்னதுமா, மாதா ஒரு அழகான வார்த்தை சொன்னாங்க.
ம், ம்.
உனக்கு இந்த உலகத்தில் இன்பம் கிடைக்காது, துன்பம் தான் உனக்கு, சிலுவையும் துன்பமும் தான் இருக்கும், மறு உலகத்தில் தான் உனக்கு இன்பம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டாங்க.
ம்.
ஆக உன் வாழ்க்கை பூரா நீ கஷ்டப்படணும்னு சொல்லி தான் வச்சாங்க. அதுக்கு தகுந்த மாதிரி வியாதி வந்து அதுக்கப்புறம் அந்த பிள்ளை என்ன பண்ணுச்சு, அங்கே நிறைய தொந்தரவு ஊரெல்லாம் பார்க்க வந்தாங்க இல்லையா, அதனால என்ன பண்ணிட்டாங்க, இந்த நெவேருங்கிற ஒரு கான்வென்ட்ல அருட்சகோதரியா போய் சேர்ந்துட்டாங்க. அங்கே உள்ளே போனவங்க அதுக்கப்புறம் சாகிற வரைக்கும் திரும்ப இந்த கெவிக்கு வரலை.
ஓ!
அந்த அந்த போனது அந்த பிள்ளை ரொம்ப சின்ன வயசுலேயே முப்பத்தி மூணு முப்பத்தஞ்சு வயசுலேயே அந்த அம்மா இறந்துட்டாங்க.
ஆ.
அருட்சகோதரி ஆகி அந்த கான்வென்ட்ல போனால் ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. ஒன்று உள்ள வந்து தீர்க்க முடியாத வியாதி, ரொம்ப கஷ் தூங்க. ஆனால் ஒரு வார்த்தை கூட ஒரு யார்கிட்டையுமே ஒரு ரிப்போர்ட் பண்ணவோ ஒன்றுமே இல்லை. உள்ள வியாதியை தாங்கிக்கிட்டு என்ன வேலை செஞ்சாங்கன்னா, அந்த தரையை கூட்டுறது, பெருக்கிறது, இந்த மாதிரி மீனியல் ஒர்க்கு தான் செஞ்சு ஒரு பரிகார வாழ்க்கை வாழ்ந்து சின்ன வயசுலே இறந்து போயிட்டாங்க. பெர்னதெத்து இறந்துட்டாங்க. ஆக இதில் என்ன நமக்குன்னா, அந்த பெர்னதெத்து கையால் தோணுன தண்ணி அது ஒரு புனித நீரூற்று, எல்லாருக்கும் குணம் குணத்தை கொடுக்குது.
குணத்த குணத்த கொடுக்குது. ம்.
ஆக லூர்து நகர்னாலே வியாதியஸ்தர்கள்லாம் வருவாங்க.
ம்.
அவங்கள தான் வந்து அங்கே குணம் பெற தான் வருவாங்க, தள்ளிட்டு வருவாங்க. இன்னைக்கு கூட போனால் வந்து ஸ்ட்ரெச்சரில் தள்ளிட்டு அவங்க தான் அதிகமாக பார்க்கலாம். உலகத்துக்கே வியாதி தீர்க்கிற ஒரு தீர்த்தத்தை கொடுத்துட்டு அந்த புள்ள வியாதிக்கு அது மருந்தால. இது நம்ம யோசிக்க வேண்டிய ஒரு விஷயம். கடவுள் வந்து புனிதர்களுக்கு நிறைய துன்பங்களை கொடுப்பார். நம்ம ஆறுதலையும் சந்தோஷத்தையும் தேடணும்னா கடவுளுக்கு ஏற்றவர்களாக வாழ முடியாது. சிலுவை தான் கிறிஸ்தவனின் அடையாளம், சிலுவை தான் புனிதத்தின் அடையாளம். அந்த உண்மையில வந்து அந்த புள்ள வாழ்க்கை பொருந்தும். மாதா சொன்ன மாதிரி எந்த ரிப்போர்ட்டும் கமெண்ட்டும் யார்ட்டையும் சொல்லலை. இந்த வியாதி இருந்தது கூட இல்லை. அந்த டாக்டர் வந்து பார்த்துட்டு, இவங்க இந்த இவ்வளவு ரொம்ப கஷ்டப்பட்டிருக்குமே, இந்த புள்ள எப்படி சொல்லாம இருந்துச்சு, இந்த இவ்வளவு வியாதி இருந்து கஷ்டப்பட்டு இருந்திருக்குன்னு வெளியே சொல்லியிருக்குமே, ஒரு வார்த்தை கூட சொல்ல சின்ன வயசுல இறந்து போயிட்டாங்க.
ம், ம்.
அந்த கான்வென்ட்டில் இன்னைக்கு வரைக்கும் அந்த சிஸ்டரோட உடல் அழியாம இருக்கு பெட்டியில. அந்த பெர்னத்தோட உடல் இன்னைக்கு போனாலும் படுத்து தூங்குற மாதிரி கையை கும்பிட்டு அந்த ட்ரெஸ்ஸோட அந்த உடல் இன்னைக்கும் அழியாத உடல் அங்க இருக்கு.
ஆ, ஆ. அவங்களுக்கு புனிதர் பட்டம் கிடைத்ததா?
நிச்சயமா பெர்னதத்துக்கு வந்து புனித பட்டம் கிடைச்சிச்சு.
இந்த காட்சிக்கு நம்முடைய பாப்பரசர் எப்படி அங்கீகாரம் கொடுத்தார்?
ஆஹ் அங்கீகாரம் கொடுக்கறது வந்து ஒரு ரெண்டு மூணு கிரைட்டீரியான்னு சொல்லுவாங்க. ஒரு மாதா காட்சிக்கு வந்து அங்கீகாரம் கொடுக்கறதுன்னா, முதல்ல இங்கே நடந்த உண்மைகள் உண்மையாகவே நடந்தவையா இருக்கணும், சும்மா கட்டுக்கதையாவோ ஏதோ இருக்கக்கூடாது. ஒரு கமிட்டி அமைப்பாங்க. முதல்ல அந்த லோக்கல் பிஷப்போ அவர் என்ன க ஒப்பீனியன் வச்சிருக்காருன்ட்டு. அந்த பிஷப் என்ன சொல்லுவார்னா, ஒரு கமிஷன் போட்டு அதை ஆராய்ந்து இது உண்மைதானா அப்படின்னு ஆராய்ந்து அவங்க ரிப்போர்ட்டு கொடுப்பாங்க. இதை வச்சு அவங்க மேலிடத்துக்கு ரோமைக்கு வந்து இது பண்ணுவாங்க. அவங்க வந்து பார்த்துட்டு இதெல்லாம் உண்மைதான்ட்டு அவங்க ஒத்துக்கிட்டு இது வந்து ஒரு திருத்தலமாக அறிவிப்பாங்க. இப்படித்தான் வந்து ஒரு காட்சிக்கு அங்கீகாரம் கிடைக்கும். அதுவும் இல்லாமல் அந்த வற்றாத நீரூற்று வந்து அது ஒரு ஒரு அடையாளமே அமைஞ்சு போயிடுச்சு இல்லையா? அது யாருமே தண்ணி ஊற்று விடாம ஊற்றிக்கிட்டு திடீர்னு ஒரு இடத்துல வந்ததுக்கு அதுக்கு முன்னாடி ஒண்ணுமே இல்லாமல் அங்கே வந்தது, அது வந்து வெளிப்படையான அடையாளமா இருக்கு. அதனால எந்த ஒரு தடங்களோ மறுப்புக்கோ வேலை இல்லை.
ம். ம்.
அதுவும் இல்லாம அங்கே புதுமைகள் நடக்குது. இன்னைக்கும் போனீங்கன்னா அந்த லூர்து நகரத்து திருத்தலத்துல ஒரு குறிப்பிட்ட புதுமைகளுக்கு ஆதாரத்தோட வச்சிருக்கிறாங்க. ஒரு அறுபத்தாறு புதுமைகளோ என்னமோ அந்த டாக்டர் சர்டிஃபிகேட்டோட இருக்கணும்.
ம், ம், ம்.
அதாவது அவங்கெல்லாம் இந்த வே மேலை நாட்டவர்கள் இந்த டாக்குமெண்ட் எல்லாம் கரெக்டாக வச்சிருப்பாங்க இல்லையா? அவங்க என்ன பண்றாங்க, இந்த பெண் யாரு, எங்கேருந்து வந்தாங்க, என்ன வியாதி, இந்த வியாதியை ட்ரீட் பண்ண டாக்டரோட ஒப்பீனியன் என்ன, இது குணமாக முடியாமல் இருந்துச்சா, எப்படி குணமானுச்சுன்னு சொல்லி இது எல்லா ரெக்கார்டையும் சேர்த்து ஒரு அறுபத்தாறு புதுமைகளுக்கு அங்கே ஆவணத்தோட வச்சிருக்காங்க. அது சாட்சியா நிற்கிது. இப்போ வேளாங்கண்ணில் நிறைய புதுமைகள் நடக்குது. நீங்கள் அந்த கண்காட்சியில் பார்த்தீங்கன்னா இருக்கு. ஆனால் நம்ம யார்ட்டையுமே டீட்டெயில்டாக அந்த டாக்டர் ரிப்போர்ட் அந்த மாதிரி ஒரு அந்த மாதிரி ஒரு அமைப்பு முறை நாம் இங்கே ஏற்படுத்தலை. ஆனால் அங்கே அறுபத்தாறு பேருக்கோட சாட்சியம் அங்கே இன்னைக்கும் இருக்குது, அங்கே வச்சிருக்கிறாங்க. அது இந்த ரிப்போர்ட் இல்லாமல் நிறைய புதுமைகள் தனிப்பட்ட விதமாக நடந்துக்கிட்டு இருக்கு. அதனால அதுவே அந்த இது சாட்சி. இந்த காட்சிக்கான அங்கீகாரம் இந்த காட்சிகள் நடந்து நான்கு வருடம் கழித்து கிடைச்சிச்சு. தேதியை கரெக்டாக சொல்லணும்னா ஜனவரி பதினெட்டாம் தேதி ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி ரெண்டாம் வருஷம் அந்த லோக்கல் பிஷப்பு இங்கே நடந்ததெல்லாம் உண்மைதான் சொல்லி இது ஒரு வழிபாட்டு தலமாக இருக்கலாம்னு சொல்லி அங்கீகாரம் கொடுத்தாரு. அந்த நீரூற்றை பற்றி சொல்லணும்னா இன்ன வரைக்கும் ஒரு நாளைக்கு பதினஞ்சாயிரம் கேலன் தண்ணீர் அதுலேருந்து வடிஞ்சுக்கிட்டு இருக்கு. இன்னும் வற்றாத நதியாக ஓடிக்கிட்டு இருக்கு.
போயிட்டு.
ஆக கடவுளே கொடுத்த ஒரு அடையாளமாக இருக்கிறதுனால அதை மறுப்பு சொல்றதுக்கு வேற வழி இல்லை. அது ரெண்டாவது, அந்த இறந்த புனிதையோட அழியாத உடல் வேற இருக்கா. இதெல்லாம் வந்து அந்த இடத்துக்கு கடவுள் பிரசன்னத்தின் சாட்சியா விளங்குது.
ஆமா. மாதா தன்னுடைய பெயரை அமலோற்பவம் அப்படின்னு சொல்லிடுறாங்க. இந்த பெயருக்கு ஏதாவது அர்த்தம் இருக்கிறதா? அதற்கான விளக்கத்தை சொல்லுங்க.
இது ரொம்ப ஒரு அழகான ஒரு கேள்வி. இந்த வார்த்தை ஒரு அழகான வார்த்தை.
அமல உற்பவம் அப்படின்னா மரியாள் தன் தாயின் வயிற்றிலே பாவம் இல்லாமல் உருவானவள், அதான் அர்த்தம் அமல உற்பவம்.
ஓ.
தமிழ் இலக்கியத்துல மலம்னா அசிங்கம்னு அர்த்தம், அமலம்னா நித்தியம் அனித்தியம் இல்லையா?
ம்.
அமலம்னா பரிசுத்தமானது. இப்ப நாமெல்லாம் பிறக்கும் பொழுது தாயின் வயிற்றில் ஜென்ம பாவத்தோடு உருவாக்குறோம்னு சொல்லுவோம்.
ஒரு வாரம்.
ஆனா மரியாளை பாவம் தீண்டாமல் அண்ணம்மா அவங்க அம்மா கருவானாள். இது யாரோட வேலைன்னா முழுக்க முழுக்க கடவுளோட செயல். அந்த மாதா, அந்த லூர்து மாதா காட்சியில அவங்க பேரை சொல்லாம கடைசியில நாமே அமலோற்பவம்னு மேல பார்த்து சொன்னாங்க. அதுல ஒரு அர்த்தம் இருக்கு. என்னன்னா, இது கடவுள் போட்ட பிச்சை, என்னை மாசற்றவளாக உருவாக்கியது கடவுளோட வேலை. இது என்ன என்னோடது ஒண்ணும் இல்லை. இப்போ வந்து நம்ம அம்மா நம்ம பெரிய ஆளாக்குறாங்கன்னா எல்லா புகழும் அங்கதானே போய் சேரணும். என்னை மாசில்லாமல் படைத்தது அவரோட ஒரு கிருபை, அருள்னு சொல்றதுக்காக தான் மேலே கையை காட்டி நாமே அமலோற்பவம் இப்படி சொன்னாங்க. இதை ஏன் ஆயிரத்தி எண்ணூத்தி ஐம்பத்தி எட்டுல சொன்னாங்கன்னா, அது வரைக்கும் மாதா வெளிப்படுத்தவே இல்லை. அதுல ஒரு உண்மை இருக்கு. ஏன்னா அது வரைக்கும் திருச்சபை மரியாளை அமல உற்பவம் என்று அறிக்கையிடவே இல்லை, ஒரு கோட்பாடை பிரகடனப்படுத்தலை. ஆயிரத்தி எண்ணூத்தி ஐம்பத்தி நான்காம் ஆண்டில் தான் மரியாள் அமல உற்பவம்னுட்டு பிரகடனப்படுத்துச்சு. அந்த திருச்சபை அறிவிச்சதுக்கு அப்புறம் தான் மாதா தன்னை வெளிப்படுத்துறாங்க. ஆக மாதா எவ்வளவு தாழ்ச்சின்னா இந்த திருச்சபைக்கு தன்னை உட்படுத்தி கொள்கிறாள். புரியுதா உங்களுக்கு? அது திருச்சபை நம்மளை பத்தி சொல்லட்டும், அதோட அங்கீகாரமா அதிகாரமா தான் பெயரை வெளிப்படுத்துறாங்க. திருச்சபை அறிக்கையிடட்டுன்னு காத்திருந்து அந்த காலம் கனிவுற்ற பொழுது தன்னுடைய உண்மை தன்மையை வெளிப்படுத்தி இருக்கிறாங்க. இப்போ அந்த லூர்து மாதா வந்து பூண்டியில் இருக்குது. பூண்டி மாதான்னா அமலோற்ப மாதா தான். நிறைய இடங்களை நாம வச்சு மரியாளை அமல உற்பவியாக கொண்டாடுகிறோம்.
அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, மாசுடன் பிறந்த மனுக்குலத்தில் மாசின்றி பிறந்த மாணிக்கம் நீ அப்படின்ற ஒரு பாடல் வரிய நம்ம எல்லாருமே கேட்டிருப்போம். ஆனா இந்த லூர்து நகர் காட்சியின் வழியாக அன்னை மரியாளே தன்னுடைய வாயால் நானே அமல உற்பவி, நான் மாசில்லாதவள் அப்படின்ற வார்த்தையை சொல்லியிருக்கிறாங்க அப்படின்ற வார்த்தையை அப்படின்ற செய்தியை ஃபாதர் சொன்னாங்க. இன்றைக்கும் லூர்து நகர்ல மசபியேல் குகைக்கு போனீங்கன்னா அந்த குகைக்கு அடியில நாமே அமல உற்பவி அப்படின்ற வார்த்தை பொறிக்கப்பட்டிருக்கும். லூர்து மாதாவை பற்றி நாம் அறிந்திடாத பல உண்மைகளை அறிந்து கொண்டோம். தொடர்ந்து வேறொரு காட்சியை பற்றி பேசுவோம். நன்றி.